தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சி தனுசுக்கு அமோகமான பலன்களை ஆத்மார்த்தமா மனம் முருகி பிரார்த்தனை வைக்கக்கூடிய தனுசு தடம் பதிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதம் வந்து பாவை நோன்பு சொல்லியிருக்கிறோம். மார்கழி மாதம் முழுவதும் ஆண்டாள் பாசுரம் ஒன்று பாடுங்க, இந்த மந்திரத்தையும் சொல்லுங்க, தீபம் ஏற்றுங்க, வாழ்வின் உச்சத்தை தொடப்போகிறீங்க. வெற்றி வாய்ப்பு மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழிலை வந்து இது வரைக்கும் வந்து ஒரு மாற்றங்களை எல்லாம் எதிர்பார்க்குறேன். நான் ஒரு ஊரில், என்னுடைய மனைவி ஒரு ஊரில் அப்படின்றவங்களாம் இப்போ கணவன் மனைவி இணையக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு. வண்டி வாகன யோகம், குடும்பங்கள் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள், இல்லை ஒரு பூஜை நிகழ்வாக நல்ல கல்வின்னு சொல்லலாம். நல்ல ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களாம் ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. உங்களுக்கே நல்லா படிப்பில் ஒரு தடவை படித்தாலும் அப்படியே போய் நச்சுன்னு மண்டையில் ஏறும். அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. நல்ல ஒரு புத ஆதித்ய யோகத்தோடு ரொம்ப சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்புன்னு சொல்லலாம். நல்ல ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சோனலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு. மார்கழி மாதம் நடைபெறவிருக்கும் சுக்கிர பெயர்ச்சிக்குரிய பலன்களை காணவிருக்கிறோம். சுக்கிரன் தான் இயங்கும் சக்தி. இந்த சுக்கிர பெயர்ச்சியால் 12 ராசிகளும் பெறக்கூடிய பலன்களை காணவிருக்கிறோம். இந்த மாதம் வந்து தனுர் மாதம் சொல்லுவோம். சூரிய பகவான் விருச்சகத்தில் இருந்து தனுசு ராசிக்கு பிரவேசிப்பது. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் தேவர்களின் பகல் பொழுது ஆரம்பம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த தனுர் மாதத்தை நம்ம மார்கழி மாதம் அப்படின்னு வந்து சொல்றோம். பெருமாளே சொல்லியிருக்கிறார், மாதங்களில் நான் மார்கழி ஆவேன் அப்படின்னு. நம்ம என்ன பண்ணுவோம்னா, அந்த மார்கழி மாசமே சரியில்லாத மாதம், இதை வந்து ஒரு பீடை மாதம், இதில் வந்து நம்ம எதுவுமே நல்ல காரியம் பண்ணக்கூடாதுன்னு அப்படின்னு எந்த ஒரு செயலையும் செய்யாமல் முடங்கி போயிடுவோம். அப்படி வந்து செய்யவே கூடாது. இறை வழிபாட்டிற்கு மிக உகந்தமான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்ம ஏற்கனவே வந்து நிறைய செயல்களை ஆரம்பித்திருப்போம் இல்லையா? ஒரு சுப நிகழ்ச்சிகளுக்கான ஒரு ஆயத்த பணிகள் அதையெல்லாம் தாராளமாக செய்து கொள்ளலாம். இந்த காது குத்து சீமந்தம் இதெல்லாம் தாராளமாக வைப்பாங்க. நம்ம பொண்ணு பார்க்குறோம், பேசுகிறோம், அந்த ஜாதகம்லாம் பார்க்குறதான் தாராளமாக பண்ணிக்கொள்ளுங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் எதுவும் செய்யாமலாம் இருக்க வேண்டாம். நம்ம பேசிலாம் முடிச்சுக்கலாம். நம்ம நிச்சயம் பண்ணுறது, நம்ம முகூர்த்தம் வைக்கிறது தான் இந்த காலகட்டம் செய்ய மாட்டோமே தவிர, அதற்கான ஆயத்த பணிகள், ஒரு இடம் வாங்குறது, பார்க்கறது, செய்யறது, ஒரு நல்ல விஷயத்திற்கான ஒரு முன்னேற்பாடுகள், இதற்கான ஒரு முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக செய்து கொள்ளுங்க. இந்த மார்கழி மாதத்தில் வைகுண்ட ஏகாதசி வருது. அது பார்த்தீங்கன்னா 30/12/2026 அன்று வர இருக்குது, செவ்வாய்க்கிழமை. இந்த வைகுண்ட ஏகாதசி அன்று நம்ம பெருமாள் வழிபாடு செய்யும்பொழுது, அந்த கோயிலில் பரமபத வாசலை கடக்கும் பொழுது நம்மளுக்கு சொர்க்கமான வாழ்வு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா டிவிலேயே அந்த நிகழ்ச்சியெலாம் வரும், நம்ம தாராளமாக பார்க்கலாம். அதை தாண்டி இந்த காலகட்டம் வந்து 3/1/2026 அன்று நம்மளுக்கு ஆருத்ரா தரிசனம், சிவ வழிபாடு நம் கர்ம வினைகளை தீர்க்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த ஆருத்ராவில் நம்ம வந்து காலை தூக்கி ஆடுபவனே என்னை கை தூக்கி விடப்பா என்று சிவபெருமானை வழிபடுவதும், அன்று வந்து கருடாழ்வார் மீது சேவை சாதிக்கும் பெருமாளை வழிபடும் பொழுதும் நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து நமக்கு வந்து மிக சிறப்பான பலன்களை இந்த தெய்வங்களுடைய அருட்கடாட்சம் பெற்றுத்தரும்னு சொல்லலாம். நல்ல தொழில் முன்னேற்றம், திருமண பாக்கியம், குழந்தை பேரு அப்படின்னு என்னென்ன விஷயங்களை நீங்கள் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அனைத்து விதமான விஷயங்களையும் பெற்றுக்கொள்வதற்கு இந்த மார்கழி மாதம் வந்து ரொம்ப சிறப்பாக வந்து உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவ்வளவு சிறப்பு பெற்ற மார்கழி மாதத்தில் நடைபெறவிருக்கும் சுக்கிர பெயர்ச்சியால் 12 ராசிகளும் சந்திக்கவிருக்கும் பலாபலன்களை நம்ம துல்லியமாக இந்த பதிவுகளில் காணவிருக்கிறோம். பதிவுக்குள் போகலாம் வாங்க. தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சி தனுசுக்கு அமோகமான பலன்களை அளிக்கவிருக்கு. ஓம் ஏகதந்த கணபதியே நமக. இதை கேட்டவுடன் கமெண்ட் பண்ணுங்க. இதை சொல்லக்கூடிய தனுசு ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு 21 நாட்களுக்குள் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் அவ்வளோ அருமையான கிரகங்கள், 4 கிரகங்கள் காம்பினேஷன் வந்து உங்கள் ராசி லக்னத்திலேயே நடக்குது. அப்போ எவ்வளோ ஒரு சிறப்பான அமைப்புன்னு பாருங்கள். 1, 5, 9 கோணாதிபதிகளின் சங்கமம். இந்த மாதம் கணபதிக்கு வந்து 2 தேங்காய் எண்ணெயால் தீபம் ஏற்றி வழிபடக்கூடியதும், இந்த மந்திரத்தை உச்சரிப்பவர்கள் ஓம் ஏகதந்த கணபதியே நமகன் கேட்டவுடன் கமெண்ட் செய்பவர்களுக்கும் 21 நாட்களுக்குள் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்றங்கள் உண்டு. இதை நம்பிக்கையோடு செய்யணும். நம்ம ஏதோ சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உச்சரிப்பு மாதிரி பண்ணிட்டு கூடாது. ஆத்மார்த்தமாக மனமுருகி பிரார்த்தனை வைக்கக்கூடிய தனுசு தடம் பதிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதம் வந்து பாவை நோன்பு சொல்லியிருக்கிறோம். மார்கழி மாதம் முழுவதும் ஆண்டாள் பாசுரம் ஒன்று பாடுங்க, இந்த மந்திரத்தையும் சொல்லுங்க, தீபம் ஏற்றுங்க, வாழ்வின் உச்சத்தை தொடப்போகிறீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் உங்களுக்கு எவ்வகையில் இருந்தாலும் அதிலும் வந்து ஒரு சாதகமான சூழலை பெறுவதற்கு இது உங்களுக்கு கேடயமாக அமையும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் உங்களுடைய பூர்வ புண்ணியாதின்னு சொல்லக்கூடிய செவ்வாயும் ராசி அதிபதியான குருவும் லக்னாதிபதியின் தொடர்பு அவருடைய பார்வை இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் வந்து பிள்ளைகளுக்காகவே வாழ்கிறோம், நாங்கள் நிறைய வந்து முயற்சி பண்ணியிருக்கிறோம், எந்த ஒரு முயற்சியும் எங்களுக்கு கை கொடுக்கல அப்படின்னவங்களுக்கெல்லாம் தொழிலில் நல்ல மாற்றங்களை கொடுக்க போகிறாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் ஸ்தான அதிபதி யாருன்னா புதன். அவரே வந்து இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு ஒரு வாரத்தில் ராசியிலையும் வந்து அமர்ந்துருவார். நல்ல தொழில் மாற்றங்கள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். நல்ல ஒரு ப்ரமோஷன்ஸு, ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு நிச்சயம் உண்டு இந்த காலகட்டம். லாபாதிபதியும் உங்கள் ராசியிலே சுக சௌகரியங்களை பெருக்கிக் கொள்வீங்க. சோதனைகளை கடந்து சாதனைகளை படைப்பீங்க. எல்லாத்துலேயுமே வெற்றி தான். ஒரு சில நேரம்லாம் முயற்சி பண்ணுவோம், செயல்படுவோம், நம்மளுக்கு வந்து வெற்றியே கிடைக்காது, அதற்கான ரிசல்ட் என்ன ஆகுமோ அப்படின்னு பயந்து கொண்டே இருப்போம் இல்லையா? இந்த மாதம் அப்படியே கிடையாது. தொட்டது துலங்கும். மார்கழி மாதமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு எந்த ஒரு முயற்சியும் செய்யாமல் இருக்காதீங்க. அனைத்து விதமான சுப காரியங்களுக்கும் நல்ல செயல்களுக்கும் உங்களுடைய முயற்சியை வந்து இடைவிடாமல் போடுங்க. உங்களுக்கான வெற்றி வாய்ப்பு மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழிலை வந்து இது வரைக்கும் வந்து ஒரு மாற்றங்களை எல்லாம் எதிர்பார்க்குறேன், நான் ஒரு ஊரில் என்னுடைய மனைவி ஒரு ஊரில் அப்படின்றவங்களாம் இப்போ கணவன் மனைவி இணையக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு. வண்டி வாகன யோகம், குடும்பங்கள் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள், இல்லை ஒரு பூஜை நிகழ்வாக இருக்கும், அதில் வந்து நீங்கள் முன்ன நின்று செய்வது, 4 பேருடைய ஆசீர்வாதங்கள், பாராட்டு, பேர் புகழ்லாம் கிடைப்பது, உங்களுடைய தனித்திறமை வெளிப்படுவது, உங்களை பற்றி 4 பேர் வந்து பெருமையாக சொல்வது, அவங்க அவ்வளோ திறமையாக இருக்கிறாங்க, அவங்க இந்த இடத்துல இந்த அளவுக்கு அவங்க பர்ஃபார்ம் பண்ணலன்னா எங்களுக்கு இந்த பெனிஃபிட் கிடச்சிருக்காதுன்னு உங்கள் தொழில் நிறுவனங்கள் உங்களை பாராட்டுவது, குடும்பத்தில் இருக்கிற பொறுப்புகளெல்லாம் நீங்கள் முன்னின்று சிறப்பாக செய்து முடிக்கிறதுனால உங்களுடைய கணவருடைய உறவுகளோ உங்கள் பிறந்த வீட்லேயோ உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை, உங்களை வந்து கொண்டாடுவது, இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்குன்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு நல்ல கல்வின்னு சொல்லலாம். நல்ல ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களாம் ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. உங்களுக்கே நல்லா படிப்பில் ஒரு தடவை படித்தாலும் அப்படியே போய் நச்சுன்னு மண்டையில் ஏறும், அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. நல்ல ஒரு புத ஆதித்ய யோகத்தோடு ரொம்ப சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்புன்னு சொல்லலாம். நல்ல மாற்றங்கள், ஏற்றங்கள், கௌரவம், பேர் புகழ், அங்கீகாரம், அரசு சார்ந்த துறையில் அரசியல் இருப்பவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஏற்றங்களையும் மாற்றங்களையும் காணக்கூடியது. இது வரைக்கும் தடையாக இருந்தது, நடக்கலை, செய்யலை, எனக்கு ரொம்ப ஒரு ஹெல்த் இஷ்யூவில் பாதிக்கப்பட்டேன், ஒரு உடல்நல குறைபாடாக ரொம்ப நாளாக இருந்தவங்களாம் கூட இப்போ மருந்து மாத்திரை இல்லாமையே உங்களுக்கு வந்து குணமடைவதும், அதை வந்து ஏற்றுக்கொண்டு இது வரைக்கும் அந்த மருந்து மாத்திரை எதுவுமே எனக்கு செட் ஆகலைன்றவங்களுக்குலாம் இப்போ நல்ல மருத்துவம்லாம் கிடச்சி நல்லா ஜம்முன்னு வந்து ஒரு தெளிவாக எழுந்து நல்லா சிறப்பாக செயல்படுவதும் ரொம்ப அருமையான ஒரு சூழல் இருக்கக்கூடிய அட்டகாசமான நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். தனுசு இந்த மாதம் தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, குழந்தை பாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து தரப்புலையுமே நல்ல ஸ்டேட்டஸு, நல்ல பொருளாதார உயர்வு, நல்ல இன்கம்மு, உங்களுடைய தேவைகள், கமிட்மெண்ட்ஸு, உங்கள் சொல்வாக்கு செல்வாக்கு எல்லாம் வந்து சிறப்பாக இருக்கிறது உங்கள் கண்கூடாகவே காணலாம். உங்கள் முயற்சிகள் உங்களுக்கு முன்னேற்றத்தையும் உங்களுக்கான சிறப்பான செயல்பாட்டையும் அனைத்து வகையிலையுமே ஒரு புதிய துவக்கத்திலிருந்து மார்கழி மாதம் ஒத்தி வைக்க போகிறதில்ல. மார்கழி மாதம் மகத்தான மாதம், பெருமாளுக்குரிய மாதம். அனைத்து விதமான நல்ல செயலுக்கும் ஒரு ஆரம்ப சுழி போடுங்க. பிள்ளையார் சுழி போட்டு செயல் எழுத தொடங்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு தான் முன்னாடியே சொல்லியாச்சு. அந்த மந்திரத்தை கேட்டவுடன் கமெண்ட் செய்பவர்களுக்கும் வெற்றி வாய்ப்புகளும் நல்ல மாற்றங்களும் உறுதி. இதை நீங்களே வந்து உணர்ந்து சொல்வீங்க.
அதை வந்து நம்ம நம்பிக்கையோடு செய்யணும். வழிபாடும் நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்களும் ஐம்புலன்களால் உணர்ந்து சொல்லும் பொழுது மிக சிறப்பான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் காணலாம். தனுசு ராசி லக்னத்திற்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ராசிக்கான பலன்களை வந்து சிறப்பாக பார்த்துருக்குறோம். மேற்கொண்டு உங்களுக்கு வந்து ஏதாவது தகவல்கள் தெரியணும், உங்களுக்கு ஒரு தொழில், ஒரு திருமணம், ஒரு வேலை வாய்ப்பு, குழந்தை பேர், இதெல்லாம் எப்படி வந்து நடைபெறும், இதுக்கு என்ன மாதிரியான வழிகளை நம்ம வந்து பின்பற்றணும், நான் எது வேகமாக எங்களுக்கு கிடைக்குமா, பணம் கிடைக்குமா, இல்லை உறவுகளை அமைத்து கொள்ளலாமா என்பதற்கு கீழ்காணும் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் ஜாதகங்களை சிறப்பாக ஆய்வு செய்து மேற்கொண்டு எப்படி நம்ம பயணிக்கலாம் என்பதை வந்து அறிந்து கொள்ளலாம். இந்த மாதம், இந்த மார்கழி மாதம் வந்து ஏதாவது ஒரு ஆலயத்தில் அபிஷேகத்திற்கு நீங்கள் வந்து இயன்ற கைங்கரியங்கள் செய்வதும், அம்மா ஒரு அபிஷேகத்தையே எங்களால் எழுத்துக்க முடியும் அந்த நாள்லன்னா தாராளமாக செய்யுங்க. அப்படி இல்லாமல் ஏதாவது ஒரு பொருள் மட்டும்தாம்மா என்னால் வாங்கி கொடுக்குற அளவில் இருக்குன்னா ஒரு பாலாவது நீங்கள் வந்து வாங்கி கொடுப்பது ஆலயங்களில் ரொம்ப சிறப்பு. அதே போல் நெய்வேத்தியத்துக்கு ஒரு சர்க்கரை பொங்கலோ ஒரு வெண்பொங்கலோ என்ற அன்னதானங்களை நீங்கள் செய்யும் பொழுதும், இல்லை அன்னதானத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பதும் மிக சிறப்பான பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, இந்த மாதம் வரக்கூடிய ஆருத்ராவும் ரொம்ப சிறப்பு, வைகுண்ட ஏகாதசியும் சிறப்பு. நம்ம ஆருத்ரா அன்று பௌர்ணமியும் வர்றதுனால பௌர்ணமியில் சிவ வழிபாடும் அம்பாள் வழிபாடும் செய்வது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மார்கழியில் நம்ம விடியற்காலை ஆண்டாள் பாசுரம் படிப்பது, ஒவ்வொரு நாளும் ஒரு பாசுரம்னு சொல்லிட்டு அம்மா எப்படி ஒரு வைராக்கியமாக இருந்து இறைவனோட இரண்டரை கலந்தாங்களோ அந்த மார்கழி எனும் பாவை நோன்பை பின்பற்றும் பொழுது உங்கள் இல்லங்களில் நல்ல சுப காரியங்கள், திருமணம் நடைபெறுவது, பொருளாதாரம், நல்ல செல்வ செழிப்பு, தொழில் வெற்றி, காரிய சித்தி, நல்ல படிப்பு, நல்ல உடல் ஆரோக்கியம், இதையெல்லாம் தரக்கூடிய அருமையான வழிபாடு இந்த பாவை நோன்பு. இதை டெய்லியும் வந்து பாராயணம் செய்யும் பொழுது அனைத்து விதமான பலன்களையும் பெற்றுக்கொள்வீங்க. மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.